ஒருமுறை yudhishthira நாட்டை ஆளும் பொழுது அரசவைக்கு ஒருவன் வந்து அவன் வீட்டு வேலி மற்றொருவரின் பகுதியில் நகர்ந்துள்ளதாக கூறினான். இரண்டாவதாக ஒருவன் வந்து ஒரு பானை நிறைய தண்ணீர் இருந்தது, அதனை நான்கு சிறிய பானைகளில் நிரப்பினால் நிரம்புகிறது. மீண்டும் நான்கு சிறிய பானை தண்ணீரை பெரிய பானைக்குள் நிரப்பிய போது பாதியளவு தண்ணீர் மட்டுமே இருந்தது, பெரிய பானை நிரம்பவில்லை என்றான். மூன்றாவதாக ஒரு மனிதன் மற்றொரு விசித்திரமான சம்பவத்துடன் வந்தான். அதாவது ஒரு யானையின் பெரிய உடம்பு ஊசியின் சிறிய துளை வழியாக செல்கிறது. ஆனால் ஆச்சரியப்படும் வகையில் யானையின் வால் ஊசியின் துளையில் சிக்கிக் கொண்டு விட்டது என புகார் கூறினான். நான்காவதாக ஒருவன் வந்து தெருவில் ஒரு பெரிய பாறையை பார்த்ததாக கூறினான். அப்பாறையை வலிமையுள்ள சில மனிதர்களால் நகர்த்த முடியவில்லை, ஆனால் ஒரு சாது அப்பாறையை நகர்த்தினான் என்றார். இது எப்படி என்று காரணத்தை yudhishthira கேட்டார்கள். அந்த நான்கு கேள்விக்கும் yudhishthira சொன்ன பதில் என்ன தெரியுமா? இச்சம்பவங்கள் அனைத்தும் வரப்போகின்ற கலியுகத்தை குறிக்கின்றன. அது அதாவது முதல் நிகழ்வில் மற்றவர்களின் உடைமைகள் மீது ஆசைப்படுவதை குறிக்கிறது. இரண்டாவது சம்பவத்தில் தாய் தனது குழந்தைகள் மீது செலுத்தும் அன்பை ஒப்பிடும் பொழுது மகன்கள் பெரியவர்கள் ஆனதும் தாயிடம் காட்டும் அன்பு தாய் காட்டும் அன்பிற்கு நிகராக இல்லை. மூன்றாவது சம்பவத்தில் மனிதன் தனது வருமானத்தை குடும்பம் மற்றும் நண்பர்களுக்காக யானையின் உடம்பின் அளவிற்கு செலவழிக்க தயாராக இருக்கிறான். ஆனால் கடவுள் சேவைக்கோ தர்ம காரியத்துக்கோ யானையின் வாலளவு கூட செலவழிக்க மனம் வருவதில்லை. நான்காவது சம்பவத்தில் எவ்வளவு வலி வலிமையான வினைகள் ஆனாலும் நாம சங்கீர்த்தனத்தின் மகிமையால் பாவங்களை நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை குறிக்கிறது என்றார்.